பேசுண்ணே, பார்த்தனே.
ஏய் என்ன மட்டும்
நான் சாக்கை ஒரு ஆள் பிடிங்களே.
சேட்டை சேட்டை ஒவ்வொரு சேட்டை.
நல்லா இருக்கத்தான் செய்யும்.
மக்களே, புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா நாகுடிக்கு அருகாமையில் கள்ளக்குடி என்னும் கிராமத்தில் வந்து விவசாய பணியும் போது டிராக்டர் இன்ஜினுக்குள்ளே இந்த பாம்பு போயிடுச்சு.
அதை ஒன்று
தகவல் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து இந்த பாம்பை உயிரோட பிடிச்சி இப்போ கொண்டே விடுறோம். அந்த பாம்பு பேர் சாரை, விவசாயிகளின் நண்பன். இந்த பாம்புக்கு பேர் சாரை, விவசாயிகளின் நண்பன். இந்த மாதிரி பாம்புகளை இது அடித்து கொன்னுட்டாலோ இது வந்துட்டாலோ இந்த பாம்புகளுக்கு இழப்புங்கிறது கிடையாது, நம்ம விவசாயத்துக்கு தான் இழப்பு. ஏன்னா எலிகளை விரட்டி விரட்டி வேட்டையாடும். நிறையா வீடியோவில் சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக அதெல்லாம் பாதுகாக்க வேண்டியது. இந்த பாம்புன்னு கிடையாது, எந்த பாம்பையும் பாதுகாக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் இப்போ இருக்கோம். ஏன்னா எல்லாம் அழியிற கண்டிஷனுக்கு வந்துருச்சு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி பாம்புகளை காப்பாற்றி கொண்டே விடுவோம்.
எங்கே இருக்கு அம்பு எனக்கு
இல்லை போடுறியா?
கிளப்பி விட்டுவிட்டு அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்க அவட்ட போயிட்டீங்களா? ரெண்டு பேரும் தான் இதுல கூட்டுக்கலாம் அவனியா?
அப்படியே தள்ளிட்டு.
நான் இல்லை,
இந்த இங்க இங்கதான் ஒத்துக்கிறாப்லையா, கிளச்சி விட்டு போயிட்டாப்லையா அவங்கள.
அண்ணே பார்த்தனே
கீழே அமுங்க மாட்டேங்குது பாரு.
அவர் பண்ணி விட்டாப்புல, நமக்கு தெரியல.
அது வெறப்பா நிக்கும் அந்த இந்த இது.
அதான் அவர் தான் சொல்லிட்டாப்புல ஒரே வார்த்தை, நீங்கள் போங்க நான் வாரேன்னு ஓடிட்டாப்புல.
பார்த்தனே.
டொயின்னு இருந்துச்சுன்னா ஏதாவது கயிறு கயிறு நூல் ஏதாவது இருக்கா?
ஏ இந்த எண்ணெய் வேஸ்ட்டு வேஸ்ட் வாங்க.
எதுவும் இல்லைங்க.
மர நேரத்தில் ஏதாவது?
துண்டை கிளீனே, துண்டை கிளீனு,
ஏன் துண்டெல்லாம் கிழிக்க வேணாம், விடுங்க.
இல்லை அதான்.
வேஸ்ட்டு துண்டை.